திரும்ப திரும்ப நான் வந்து இந்த ஊடகங்களை மதிக்கிறேன் மக்களுக்கு செய்தியை கொண்டு போறதுக்காக தொடர்ச்சியாக அவங்களை சந்திச்சு அது சரியோ தவிர கேட்குறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன் மிக முக்கியமான மக்கள் பிரச்சனைகளை முன்னெடுத்து உயிர்ப்பான பிரச்சனைகளுக்கு போராடும் போது நீங்க ஏன் இந்த போராட்டம் இல்லை மொத்தமாவே வர்றதில்ல செய்தியை கடத்துறது இல்லை அப்ப வேற யாரோ சொ சொல்ல வேண்டியது இருக்கு இந்த செய்தியை போடுங்க போடாதீங்க அப்படின்ல அப்படி இயங்கிறது இல்லை ஊடகம்ங்கிறது அப்படி இயங்கிறது இல்லை கொஞ்சம் உண்மையின் நேர்மையுமா அறம் சார்ந்து இயங்கணும் இல்லைன்னா அவ்வளோ பெரிய பேரணி பொதுக்கூட்டம் நடத்துறோம் நாங்க சாதி வாரி கணக்கெடுப்பு பஞ்சமர நிலம் மீட்புன்னு பன்னெடுங்காலமா இந்த நிலத்துல இந்த நாட்டில் இருக்கிற மக்கள் பிரச்சனை அந்த போராட்டத்தை நீங்க ஒருத்தர் கூட அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கல மின்கட்டண உயர்வுக்கு சட்டம் ஒழுங்குக்கு நான் வந்து சீர்கெடுக்க நான் போராட்டம் பண்ணேன் ஏன் இந்த போராட்டம் நடத்துறீங்க சீம் கேட்கல கேக்கல ஆனா அவசியமற்று என்னை இழிவுபடுத்துற கேவலப்படுத்துற செய்தியெல்லாம் விரட்டி விரட்டி எடுத்து கொண்டு போய் சேர்க்குறீங்க மக்கள்கிட்ட இது சரியான அணுகுமுறை இல்லை ஏன்னா ஊடகத்தையே நிராகரிச்சுட்டு கடந்து போறது தவிர வழி இல்லாமல் போயிரு சரி போங்க அது பண்ணிட்டு போங்க அப்படி சரி நான் உங்களை மதிக்கிறேன் நீங்க என்னை மதிங்க நிராகரிங்க அதை பத்தி எனக்கு கவலை இல்லை மதிக்காம போங்க இப்ப என்ன உங்களுக்கு எதிர்கட்சி தலைவர் தான் கேட்கணும் சொல்லணும் நீங்க கேக்குறது தவறு நாட்டில் நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் தெரியுது அத பேசும்போது போன ஆட்சியை விட அந்த ஆட்சிகள் வந்து ஆட்சியில குறை கொலைகள் வந்து குறைவுன்னு பேசுறது எப்படி இருக்கு எப்படி இருக்கு சொல்லுங்க உங்களால நம்பிக்கையோட வீட்டுக்கு போயிட முடியுமா உயிரோட வீட்டுக்கு போகணும்னு உறுதி தர முடியுமா உங்களால் நீங்க நம்புறீங்களா மனைவி முன்னாடி சாலையில நிறுத்தி வந்து தடுத்து ஒரு பொது சாலையில வெட்டி சாய்க்க முடியுது ஒரு காவலரை உயிரோட தீ வச்சு கொளுத்த முடியுது ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களா அந்த பல்லடத்துல வந்து வீட்டுக்குள்ள வந்து வெட்டி கொண்டுட்டு போக முடியுது இதுவரை கொலையாளியை கண்டுபிடிக்க முல்ல இப்ப மதிப்பிற்குரிய ஐயா அவருடைய தம்பி ராமஜெயத்தை கொன்னது யாரு சொல்லுங்க ஆம்ஸ்ட்ராங் தம்பி ஆம்ஸ்ட்ராங் ஒரு தலைவர் அவருடைய கொலையில சம்பந்தப்பட்டவங்க யாரு கொலை செய்ய காரணம் என்ன எல்லாமே இல்ல கொடநாடு கொலை கொடநாட்டுல கொலை நடந்ததா இல்லையா கேட்கறது நடந்தது துப்பாக்கி நடந்தது உத்தரவிட்டது உத்தரவிட்டது யாரு எல்லா இடங்கள்லயும் கொலை சாதாரணமா நடக்குது நடு சாலையில வச்சு வெட்டி கொல்ல முடியுது அதுவும் இந்த சில கண்காணிப்பு கருவிகள் இந்த அலைபேசியில் இருக்கிற கருவி இந்த பதிவு கருவி இருக்கிறனால வெளியில் வருது இல்லைன்னா யாரு போனா யாரு போனா எதுவுமே தெரிய மாட்டேங்குது அச்சமின்றி இவ்வளவு பாலியல் வன் கொடுமைகள் பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு நடக்குது கல்லூரி பெண்களுக்கு நடக்குது இவ்வளவு படுகொலைகள் நடக்குது அப்படின்னா சட்டம் இருக்கு ஒழுங்கு இருக்கா அது நடைமுறையில் இருக்கா எதிர்கட்சி தலைவர் கேட்கிறாங்க தான் கேட்கணும்னு இருக்கா நாட்டு மக்களுக்கு வெளிப்படையா தெரியுது எல்லாருக்குமே தெரியுது ஊடகங்கள் நம்ம ஊடகங்கள் போடலைனாலும் தான் அலைபேசியில் உள்ளங்க ஊடகத்தை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு மக்களும் இருக்கிறாங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருது இது பெரிய அச்சத்தை பரப்பி இருக்குது மக்களிடத்துல நம்ம வெளியில வந்துட்டு திருப்பி பத்திரமா உயிரோட வீட்டுக்கு செல்வமாங்கிற அச்சம் இருக்குது அப்ப ஒரு சிறிதும் பாதுகாப்பற்ற ஒரு மாநிலமாக ஒரு கொலை கலமாக இந்த தமிழ்நாடு மாறிடுச்சு அப்படிங்கறத நினைக்க முடியுது நிறைந்த போதையில் நிலத்தை வச்சுக்கிட்டு திரவ போதை அதாவது சாராய போதை தாண்டி மாத்திரைகள் கஞ்சா இன்சுவை கட்டி சாக்லேட் பள்ளிக்கூட வாசல் கல்லூரி வாசல் வழிபாட்டு தலங்கள்ல தான் அதிகமா கஞ்சா விற்கப்படுது அது பள்ளிக்கூடங்கள் கல்லூரி வாசல்ல கஞ்சா சாக்லேட் விற்கப்படுது அது அதிகாரத்துக்கு தெரியுமா ஆட்சியாளர்களுக்கு தெரியுமா தெரியாத தெரியுமா தெரியாது ஒரு கொலைக்கு முன்னாடி திட்டமிடுவாங்கல்ல பேசி அதையெல்லாம் ஒட்டு கேட்க மாட்டீங்க சாதாரண நிறுத்துவாங்க தெரியல கொலையாளிகளை கண்டுபிடிச்சாங்க உடனே தண்டிச்சாங்க ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னு இல்ல அண்ணா பல்கலைக்கழகத்துல முதல்ல ரெண்டு பேரும் நாங்க அந்த தங்கச்சியை அப்புறம் ஒருத்தர் நாங்க யாரோ ஒருத்தருக்கு அனுசரிக்கணும் நீ எனக்கு மரியன்னு சொல்லி யார் அந்த சார்னு கூட பிரச்சனை ஓடிச்சு இப்ப யார் அந்தது இல்ல ஒரே ஒரு ஆள் அப்படி ஒரு சாரே இல்லைன்றீங்க அவர் மேல என்ன நடவடிக்கை என்ன நடவடிக்கை சாலையில வரும்போது திமுக கொடியை கட்டிட்டு வழியில வந்த முன்னாடி போன பெண்களை கேள்வி பண்ணதுக்கு மறிச்சு வந்து இது பண்ணதுக்கு அந்த திமுக கொடி இருந்ததுக்கு உடனே அந்த ஒருத்தரை எடுத்து வாக்குமூலம் அந்த காவல்துறை வண்டியிலே வச்சு பதிவு பண்ணி வெளியிடுறீங்க அப்படி இந்த ஞானசேகரனை நீங்க எது எது என்னென்ன பண்ண எதுக்கு பண்ண எவ்வளவு நாள் அது நடக்குது யார் யார் இதை பண்ணீங்க ஏன் அந்த பொண்ணு போய் இப்படி துன்புறுத்திங்கன்னா அவர் கைது பண்ணிட்டீங்களா அவன் வாக்குமூலங்க குற்றப்பதிவை என்ன இந்த மாதிரி ஒரு பாளியல் கொடுமை பண்ணிட்டான்னு சொல்லி பதிவு பண்ண பொண்ணோட வாக்குமூலத்தை வெளியிட்ட காவல்துறை இவனுடைய வாக்குமூலத்தை ஏன் வெளியிட மக்களுக்கு சொல்லல ஆம்ஸ்டாங் கொலையில அத்தனை பேரை கைதிகளை பிடிச்சு கூட்டிட்டு போறீங்க வண்டியில ஏத்திட்டு வர்றீங்க இறங்கிட்டு வர்றீங்க மூணு பேரை சுட்டு கொண்டுட்டீங்க ஏன் சுட்டீங்க அந்த கொலையில நேரடி குற்றவாளிகளா குற்றவாளிகள்னா அவர்கிட்ட விசாரிச்சிருக்கணும்ல மக்கள்கிட்ட சொல்லணும்ல ஏன் சுட்டம்னு நினைச்சா சுட்டு போட்டு போயிருவீங்க மூணு பேரை கேட்க ஆள் இல்ல அந்த கைதிகள்கிட்ட ஏன் ஆம்ஸ்டாங் ஒரு தலைவனே நீங்க ஆம்ஸ்டாங் என்ன எந்த பெரிய பதவியிலும் இல்லை ஆனா ஆயிரக்கணக்கான மாணவர்களை படிக்க முடியாத மாணவர்களை படிக்க வச்சு அத்தனை பேரையும் வளர்க்கறீங்க ஒரு அரசு செய்ய வேண்டிய வேலையை செய்த ஒரு தனி மனிதன் சாதாரணமா வெட்டி போட்டு போயிட்டீங்க வீட்டு வாசல்ல அந்த கைவி பேசியிருக்கானா இந்த வாக்குமூலம் இதனால கொன்னம் காரணம் சொல்றான் இந்த நோக்கத்துக்காக கொன்னம் சொல்றான் இவங்க சொல்லி நாங்க கொண்டோன்னு சொல்றாங்க அப்படி ஏதாவது மக்களுக்கு தெளிவுபடுத்த நீங்க நினைச்சா வெளியிடுவீங்க நினைச்சா மறைப்பீங்க ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி இந்த சாராய் டாஸ்மார்க் கடையில் ஊழல் அதுக்கு கருத்து என்ன அதுக்கு கருத்து என்ன தம்பி அண்ணாமலை வந்து அந்த ஆயிரம் கோடி ஊழலை ஏற்று போராடுறாங்க தான் போராடணும் நீ அவர் போராடக்கூடாது தம்பி போராடக்கூடாது முழுமையான அந்த நாட்டை ஆளுகிற அதிகாரத்திற்கு அவர் போராடக்கூடாது நூத்தம்பது கோடி ஊழல்னு தானே அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ள வச்சுங்க இதனால தான் உள்ள வச்சுங்க அவர் பதவியை விட்டு வெளியேறி வேற ஒருத்தர் முதல்வராக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளீங்க தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் ராவுடைய கைது இதே வழக்கு இது மாதிரி குற்றச்சாட்டு தானே சிறைப்படுத்தினீங்க நடவடிக்கை இங்க நடவடிக்கை எடுக்கிற உயரத்துல நீங்க ஆர்ப்பாட்டம் செய்யறது அவசியமற்றதா இருக்கு போராடலாம் நீங்க போராடக்கூடாது தான் சோதனை நடத்தினீங்க அமலாக்கத்துறையில சோதனை நடத்திட்டீங்க ஆயிரம் கோடி ஊழல்னு தெரியுது அதுக்கு என்ன நடவடிக்கை இருக்குது அதை பத்தி பேச மாட்டேங்கிறீங்க கழிவறையில நானூத்தி ஒன்பது கோடி கழிவற கழுவறை அதை பத்தி பேசவே இல்லை திடீர்னு மொழி மேல பற்று வரும் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாங்க தொகுதி சீரமைப்பு தொகுதி குறைஞ்சிருப்பாங்க இதுதான் இப்ப இப்ப தொகுதி குறைதா சீரமைக்க ஒண்ணும் இல்லையே சாதி வாரி கணக்கெடுப்பு எடுங்கன்னா அது இல்லாது மத்திய அரசு தான் எடுக்கணும் இப்ப மாநில உரிமை எதுக்காக பேசுனீங்க பீகார் எடுக்க முடியும் தெலுங்கானா எடுக்க முடியும் நீங்க எடுக்க முடியாது அதான் எங்க ஐயா அன்புமணி கேட்கிறாரு நாடாளுமன்றத்தில் நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மத்திய அரசுக்கு ஏதாவது பரிந்துரைச்சிருக்குதா தமிழ்நாடு அரசு அப்படி எல்லாம் ஒரு கடிதம் வரல அப்ப சும்மா அப்படி ஒப்புக்கு பசப்புக்கு பேசி பேசி எங்களை காலங்காலமா ஏமாத்திட்டு நீங்க மாநில உரிமையை பேசின மகாராசாக்கள் நீங்க தானே மாநில உரிமைக்காக நின்ற ஒரே கட்சி ஆட்சி எங்க இந்த மாநில உரிமை இடஒதுக்கீடு கொடுத்தேன்னு பேசி தானே ஓட்டுவாங்க நீங்க அருந்ததிய மக்களுக்கு மூணு விழுக்காடு கொடுத்தேங்கிறீங்க இஸ்லாமிய மக்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடுங்க வன்னிய மக்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு மாநில ஆட்சி கட்சி ஆட்சிகள் தான் அப்ப குடுக்கிறதுக்கு இருக்கிற அதிகாரம் வாரி கணக்கு எடுக்கிறதுக்கு இல்லையா இருக்கா இல்லையா சாதிவாரி வந்து இடஒதுக்கீடு கொடுக்க அதிகாரம் இருக்கு அது இவ்வளவு இந்த குடிகள் இவ்வளவு எண்ணிக்கையில் இருக்காங்கன்னு கணக்கு எடுக்கிற அதிகாரம் இல்லையா அந்த அதிகாரத்தை இவ்வளவு காலம் பெறாமல் என்ன பண்ணீங்க இத்தனை காலம் இந்திய ஒன்றிய ஆட்சி அவையில இருந்த உங்க தலைவிலே பல ஆட்சிகள் நடந்தது அப்ப இந்த உரிமையை பெற முடியல பீகார்லாம் அப்படி மத்திய அரசு சாட்சி விட்டு உட்கார்ந்து இருந்துச்சா இல்ல தெலுங்கானா நீங்க கூட்டணி வச்சிருக்க காங்கிரஸ் கட்சி எடுக்குது உடனே எடுக்குது ஏதோ ஒன்னு தேர்தல் வரும்போது இருக்கிற பழைய வேசத்துக்கு அழிச்சிட்டு அழிச்சிட்டு புதுசம் ஒப்பனையை போட்டு புது நடிகரா வந்து என்னது வேற ஏதாவது கேள்வி தொழில் தேர்வு அது நடிக்கிறது திரைப்படத்துல இருக்கிறாரு அதனால அவரு படப்பிடிப்புக்கு போறாரு இப்ப அவருக்கு எங்களை மாதிரி தனம் அப்படி வர்றதுக்கு நேரம் இல்லாம இருக்கலாம் ஒரு நாள் அவரும் இப்படி வர வேண்டியது இருக்கும் வருவார் அது போய் நம்ம குறையா சொல்லிட்டு இருக்க அது என் தம்பி அண்ணாமலையோட கருத்து அதுல எனக்கு கருத்து இல்லை

நீங்க சொல்லுங்க நடவடிக்கை எடுக்கப்படுதா எடுக்கப்படுதா ஒரு கேள்வி கேட்போம் குஜராத்தில் ஒரு மீனவரை பாகிஸ்தான் கடற்படை ராணுவம் கைது செய்து இந்திய கடற்படை ராணுவம் விரட்டி போய் தடுத்து அதை மீட்டு கொண்டு வருது எண்ணூறுக்கு மேற்பட்ட மீனவர்கள் குறைஞ்சது எண்ணூத்தி நாற்பது பேர் எங்க இதுல சுட்டே கொன்று இன்னும் நூத்தி ஐம்பது பேருக்கு மேல சிறைக்குள்ள கிடக்குதான் பனிரெண்டு பேரை ஒரே சங்கிலியில அப்படி கூட்டிட்டு போன காட்சி எல்லாரும் பாத்தீங்க எல்லை தாண்டி வரான் எல்லை தாண்டி வரான்னு எதுதான் கடல்ல இல்ல எனக்கு அந்த மீன் பிடிக்கிற உரிமை இருக்கா இல்லையா இந்த நாட்டின் குடிமகன் தானே நான் ஏன் குஜராத்தில் ஒரு மீனவனுக்கு இருக்கிற அந்த பாதுகாப்பு அந்த உரிமை அவன் உயிருக்கு இருக்கிற அக்கறை இத்தனை மீனவர் இத்தனை மீனவர் சுடப்படும்போது பாதுகாப்புக்கு இவ்வளவு சிறை பிடிக்கப்படும் போது படகை பறிச்சு ஏழை விடும் போது நீங்க தடுத்திருக்கணும்ல ஒரு படகின் விலை என்ன ஒரே மீனவன் வாங்கினதா அது கடன் பெற்று வாங்கினது நாலஞ்சு மீனவர்கள் சேர்ந்து கூட்டா வாங்கினது அதை பரிச்சவையால விட்டுறான் அப்ப என் வாழ்வாதாரம் எனக்கு ஆதாரமா இருந்த படகை வாழ்றது இதையெல்லாம் கேட்காம நடவடிக்கை எடுக்கிறோம் நடவடிக்கை எடுக்கிறோம்னு என்ன நடவடிக்கை நடுக்கடல்ல வச்சு கொள்றது கடத்திட்டு போய் சிறையில் போடுறது கைது பண்ணி இதான் நடவடிக்கை இதை தான் பார்த்துக்கிட்டு இருக்காது போராட வேண்டிய தேவை மீனவர்கள் ராமேஸ்வரத்தில் பட்டினி போராட்டத்தை தொடர்ந்தார்களா இல்லையா செய்தார்களா இல்லையா அப்ப பிரச்சனை தீர்க்கப்படுதுன்னா ஏன் போராட வேண்டிய தேவை வருது சொல்லுங்க பிரச்சனை இல்லைன்னா பொழுதுபோகாம போராடுறமா உழைக்க போராடுறமா இல்ல பொழுதுபோக போராடுறமா வேற தமிழ்நாட்டில் வந்து ஒரு தலித்து வந்து ஜனநாயக சிந்தனையோட அரசியல் கேள்வி எழுப்பினா அதே மாதிரி திராவிடருக்கும்

செய்யற கொலை ஊழல் லஞ்சம் கம்மி இதெல்லாம் அதுக்கெல்லாம் ஆதரவா இருந்தீங்கன்னா அந்த கருத்து வரும் எதிர்கருத்து இது ஜனநாயகம் கிடையாது இது கொடுங்கோன்மை எட்வர்டு சுனோடன் சொல்றான்ல ஒரு நாட்டில் நடக்கிற குற்றங்குறைகளை எடுத்துச் சொல்வது அநீதிகளை எதிர்த்து அறைகூவல் விடுப்பது அந்த நாட்டில் குற்றமாக கருதப்படுமானால் அந்த நாட்டை குற்றவாளிகளே ஆள்கிறார்கள் என்று பொருள்கிறார் இப்ப நாங்க பேசுறதெல்லாம் அவங்களுக்கு தவறா படுது அது சட்டப்படி குற்றமா படுது அப்படின்னா யார் ஆட்சி செய்யறாங்க நீங்க பாத்துக்கிறீங்க அப்புறம் சாராயால அதிபர்கள் முதலமைச்சரா இருந்தா அப்புறம் அப்புறம் வேற என்ன சாராய ஊழல் ஆயிரம் கோடி நடக்குதான் செய்யும் சாராய விக்கிறதே குற்றம் அதுல ஆயிரக்கணக்கான கோடிகள் ஊழல்னா அதானே நடக்கும் வேற என்ன நடக்கும் எந்த போராட்டத்துக்கு எந்த போராட்டத்துக்கு எனக்கு அனுமதி கொடுத்துருக்கு ஒன்னு ஒண்ணுக்கு நீதிமன்றத்துக்கு போகணும் அது காரணம் தெரியும்ல நான் கேட்ட இடத்துல அது அனுமதி மறுத்தது காரணம் பள்ளிக்கூடம் இருக்கு பக்கத்துல ஞாயிற்றுக்கிழமை எந்த பள்ளிக்கூடம் இருக்கு இவ்வளவு அறிவான அது டாஸ்மார்க்கா இருக்கும் ஒருவேளை அரசு பள்ளிக்கூடம் டாஸ்மார்க்கா இருக்கும் என்ன பித்திரமே அது அது ஒரு வேலை அதிமுக ஆட்சியில் கட்டப்பட்டதா இருக்கும் திமுக ஆட்சியில் கட்டப்பட்டிருந்தா ஒரு ஆயிரம் ஆண்டுகளை தாண்டி உறுதியா இருந்திருக்கும் இதெல்லாம் பேசணும் இதெல்லாம் தான் பிரச்சனை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பிள்ளைங்க சாப்பாடு தட்டுல மேற்குறை இடிஞ்சு விழுந்தது தான் பேசணும் அதை தான் பேசணும் ஆனா படிக்கிற பிள்ளைகள் பள்ளிக்கூடம் அப்படி இருக்குது அதை பத்தி கவலைப்படல நீங்க சமாதி ஒவ்வொன்றையும் எவ்வளவு பெருசா கட்டுறீங்க எவ்வளவு கோடிகள் அதுக்கு கொட்டுறீங்க படிக்க வர்ற பிள்ளைகளை பற்றி கவலைப்படல குடிக்க மக்கள் வரல வியாபாரம் குறைஞ்சிருச்சுன்னா அதுக்கு ஆய்வு நடத்துறீங்க அதை குடிக்க வர்ற எண்ணிக்கை பெருக்கிறதுக்கு திட்டங்களை தீட்டுறீங்க இதெல்லாம் எப்படி நடந்திருக்கு நேர்மையான அணுகுமுறையா நான் என்ன இருக்குது இது நாட்டின் மிக உயர்ந்த நீதியே வந்து நம்பிக்கை சிறு வருது ஒண்ணும் பேச முடியாது நீதிமன்றத்தையே எதிர்க்கிறார் தான் கவனத்தில் எடுக்கணும் வெகுவா இதை கவனிக்கிற மக்கள் எதுக்கு நீதிமன்றம் போகணும் எதுக்குன்னு பாருங்க இப்ப வந்து ஊழல் நடந்திருக்கு அதை என்ன ஒரு பக்குவம் சரி சரி தப்பு சொல்றாங்க முதல்ல ஒரு லட்சம் கோடினாங்க அப்புறம் ஒரு அந்த ஒரு வாரத்துக்குள்ள என்ன நடந்ததோ தெரியல அப்புறம் ஆயிரம் வந்துருக்கு கடைசியா முடிக்கும் போது நூறு கோடியா கூட வரும் எல்லாம் அப்படிலாம் ஒண்ணு நடக்கலங்க சும்மா சொன்னாங்கன்னு சொல்லி வரும்

தம்பி உறுபட சொல்றாரு ஆயிரம் கோடி நடந்திருக்குங்க அப்ப நம்பிதான் ஆகணும் ஏன்னா அவங்க ஆட்சியில இருக்கிறாங்க அப்ப ஆயிரம் கோடி ஊழல் நடந்துருக்குன்னா அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் இவங்க திருப்பி போய் அதை தடை கேட்கறாங்கன்னா பொறுத்திருந்து பாக்கணும் நாட்டின் உயர்ந்த நீதி நீதியாவே இருக்கா இல்ல எப்படி இருக்குன்னு பாக்கணும் பொறுத்திருந்து பார்க்கணும் நடவடிக்கைன்னு சொல்லாதீங்க என்ன நடவடிக்கை எடுக்குது நடவடிக்கைனா என்னன்னு சொல்லுங்க நடவடிக்கைனா அது தவறு ஒரு குற்றம் நிகழ்வு அதுல போய் நடவடிக்கை எடுக்குதுன்னு சொல்லுங்க இதுல இதுல என்ன துரத்தி துரத்தி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இருக்கு சொல்றதா இங்க பாருங்க இன்னைக்கு இருக்கிற பெரிய பெரிய விடுதலை விட ஓரளவுக்கு சுகா சுகாதாரமான உணவு இருக்கிறது தள்ளுவண்டி கடையில் தான் நாங்கள்லாம் கையேந்தி பவன் தான் சொல்றது நாங்கெல்லாம் போய் சென்னையில் போய் வாழ்ந்ததே இந்த கையேந்தி பவன் வச்சுதான் அவன் தான் இட்லி மாவாட்டி அல்லது கிண்டி முதல்ல சுட சுட கொண்டாந்து விடுத்துட்டு போயிடுவான் மற்றவங்க எல்லாம் குளிர்வீட்டில வச்சு கோழியோ கரியவோ பொருள்களையோ வச்சு ஒரு வாரத்துக்கு கொடுப்பான் அது அது பெரிய விடுதியா இருக்கிறனால சுகாதாரமா இருக்கும்னு ஒரு உளவியெல்லாம் நம்பிக்கை பணம் பறிக்கணும் அவனை தொந்தரவு பண்ணணும் அதனால நேர்மையா இருக்கிற மாதிரி காட்டிக்கணும் அது எப்படி நடத்துற எஜமான் யாரு தம்பி இங்கதான் உற்பத்தியாளனே ஒரு விற்பனையாளன் ஒரே ஆளா இருக்கிற ஆள் யாரு இந்த ஒரு இடத்துலதான் யார் உற்பத்தியாளரோ அவரே விற்பனையாளராக இருக்காரு எதுல இந்த இந்த டாஸ்மாக இருக்குல்ல அவர் தான் உற்பத்தியாளர் அவர் தான் விற்பனையாளராக அவர் தான் நீங்க எஜமானுக்கு எதிராக முதலாளிக்கு எதிராக நீங்க என்ன நடவடிக்கை எடுப்பீங்க நடவடிக்கை எடுத்து பாருங்களேன் அழுத்தம் அழுத்தம் கொடுக்கறது காதல் வாங்க மாட்டாங்க ஒரே இது வெல்லனும் இதையெல்லாம் மூடணும் வெற்றி ஒன்றை தவிர எங்களுக்கு வேற வழி கிடையாது ஜெயிக்கணும் அதுக்காக தான் இவ்வளவு கடுமையா உழைச்சி ஓடிட்டு இருக்கோம் பேசி பயனில் எத்தனை நான் போராடுறேன் இப்போ எனக்கு முன்னாடி எங்க ஐயா மருத்துவர் ராமதாஸ் போராடி போராடி இப்ப கூட தான் இருக்காங்க இப்ப எங்க அண்ணன் கூட மது ஒலிப்பு மாநாடு நடத்தினாங்க பலன என்ன அது காதல வாங்க மாட்டாங்க அவங்க பேச்சு அவங்களே ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் வரும்போது பதினாறுல தான் சொன்ன நினைக்கிறேன் நாங்க வந்தால் டாஸ்மாக மூடுவோம்னு பேசுனது இருக்குல்ல எல்லாருமே பேசுனாங்க இப்ப இருபத்தி ஒன்னுல அதை பேசல ஏன்னா அந்த தான் நம்ம தோத்துட்டோம்னு அவங்க நம்பினாங்க நம்ம மூடுவோம்னு சொன்னதுனால நமக்கு இந்த மாதிரி பெரியர்கள் வாக்கு போடல அதனால நம்ம தோத்துட்டோம் அவங்க இன்னும் நம்புறாங்க இவங்கதான அதிகமான விதவைகள் இளம் விதவிகள் இருக்கிற மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது அதை பற்றி இந்த ஆட்சியாளர்களுக்கு கவலை இல்லை இப்போ அதை விட அதிகமாக இளம் விதவிகள் இருக்கிற மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கு அதை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை இது ஒன்றும் பண்ண முடியாது அது சாதனை அப்பாவின் சாதனையில் பிள்ளைகள் தாலி இருக்கிறது ஒரு சாதனை தான் அது ஒரு

அப்படிங்கிறத நீங்கள் இல்லை என்னுடைய செவியை என்னுடைய இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் மக்கள் இன உணர்வும் மாணவ கொண்ட தமிழ் மக்கள் புரிந்து கொள்ளணும் இது நமக்கான நாடுன்னு பேர் தான் தமிழ்நாடு தமிழுக்கும் தமிழனுக்கும் இது சுடுகாடு நம்மை அவர்கள் வச்சிருக்கிறது நமக்கு ஒரு உயிர் இருக்கு உணர்வு இருக்கு உரிமை இருக்குங்கிறது இல்லை நம்மகிட்ட ஒரு ஓட்டு இருக்கு அதுக்காக தான் வச்சிருக்கான் அதுவும் காசு கொடுத்து வாங்கிக்கிற முடியுங்கிறனால அதை பத்தி கவலைப்படுறது இல்லை தமிழ்நாட்டின் அவச அரசவையில் தமிழை குறித்து தமிழர் நலன் குறித்து மொழி மீட்சி குறித்து அதன் பாதுகாப்பு குறித்து பேச முடியாத சூழ்நிலைனா அதுக்கு எதுக்கு இந்த அரசு அது தமிழ்நாடு அரசு சட்டசபையின் ஏன் பேசணும் அது வேல்முருகன் வந்து என்ன சொல்றாருன்னா சேகர்பாபு சொல்றத முதலமைச்சர் அப்படியே பேசுறாரு அதிக இந்த நடத்த அப்படியே அதே வார்த்தையை பயன்படுத்துறாரு சேகர்பாபு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு வருத்தமா இருக்கு சிஎம் பேசுறாரு எது அதிக பிரசிங்கித்தனம் எது அக்கறை எது அவசியம்ங்கிறத இருபத்தாறு தேர்தல தெரியும்ல தெரியும் பாப்போம் இல்ல சின்னத்துக்காக காத்திருக்கேன் வந்த உடனே ஆரம்பிப்பேன் மகிழ்ச்சி நன்றி